ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வீடியோ சரியா வரதில்லைல்ல.
நைட் ஆயிடுச்சு.
வீடியோ போடணும் போடணும்னு ஆசை, எங்களுக்கும் ஆசை. என்ன பண்றது, அப்படி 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 சொல்லிட்டு ஒரு ஒரு தடங்களா சொல்லிட்டு வந்துட்டே இருக்கு. என்னன்னு சொல்லுவோமா கௌரி? ம்
சொல்லுங்க. நான் எங்க அம்மா அப்பாட்ட கூட சொல்லவே இல்லை, யார்கிட்டயுமே சொல்லல.
ஆமாங்க, யாருக்குமே தெரியாது. ஒரு பேட் அப்டேட் அப்படிதான் சொல்லணும். பேட் அப்டேட்ன்றதோட
தொடர்ந்து நம்ம சேனல்ல இப்படியே தான் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாங்க, இல்லையே
என்னன்னு தெரியல, நம்ம நேரமா காலமா என்னன்னு தெரியல. இப்படிதான் ஒரு போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல நாங்க இருக்கோம்.
நம்ம
இப்ப
என்னன்னா கடைசியா நான் போட்ட வீடியோ வந்து இத நமக்கு இந்த வயல் லாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ போட்டிருந்தேன். அது உங்களுக்கு பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு நாங்க இப்பதான் வந்து வீடியோவே எடுக்கிறோம்.
எஸ், என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கப்ப ஆஹ் கடைசியில நான் அந்த பயம் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ காமிச்சிருப்பேன் இல்லையா, தண்ணி ரொம்பிருச்சு அப்படின்ட்டு. அப்புறம் பேசிட்டு ஓகேங்க அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருப்பேன். அந்த வார்த்தை பேசுறப்ப ஆக்சுவலி என்கிட்ட ஒரு மைக் இருந்துச்சு, கௌரிட்ட ஒரு மைக் இருந்துச்சு. அந்த வீடியோ நான் எண்டு முடிக்கிறப்ப நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், கௌரி வந்து கொஞ்சம் கத்தியிருப்பா, வீடியோல இருந்திருக்க மாட்டா, பட் ஆனா வாய்ஸ் மட்டும் வந்திருக்கும். என்ன வாய்ஸ் அப்படின்னா, ஐயோ ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கு, என்ன அது அப்படின்னு சொல்லியிருப்பா.
ஆக்சுவலா அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, வீட்டுல இருந்து நாங்க வந்து ஒரு அஞ்சரை மணிக்கு கிளம்புனோங்க. இங்க இருந்து போய் நான் தான் வந்து இவர் வந்து வேலையில பிஸியா இருந்தாரு, முயல் வாங்குறதுக்கு ஆள் வராங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. நான் தான் சொன்னேன், அங்க வயல்ல தண்ணி நிக்குதுன்னு சொன்னீங்களே, நான் பார்க்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சாரி எல்லாம் கட்டிட்டு கிளம்பிட்டேன். ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆயிட்டு உட்கார்ந்துருந்தோம். அப்பதான் ஒரு கஸ்டமர் வந்துட்டாங்க. முயல் பார்த்துட்டு அதெல்லாம் வாங்கிட்டு அவங்க போறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நம்ம கிளம்பிட்டோம், சரி பக்கம் தானே போய் பார்த்துட்டு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆக போகுது அப்படின்ட்டு போயிட்டு சரி கொஞ்ச நேரம் போயிட்டு சுத்தி பார்த்துட்டு, அப்பெல்லாம் நல்லா வெளிச்சமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம வந்ததை அப்படியே ஒரு வீடியோவும் எடுத்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மொபைல்ல வீடியோ ஷூட்டும் எடுத்துட்டு இருந்தோம்.
அப்பதான் கௌரிக்கு அந்த இடத்த நம்ம காமிக்கிறோம். சரி சுத்தம் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு அப்ப கௌரிக்கு காமிச்சு அந்த இடத்த வீடியோ எடுக்கிறப்ப நீங்க பாத்திருப்பீங்க. எனக்கே தெரியாது என்ன அப்படின்னா, அந்த வீடியோ பேசிட்டு இருக்கப்ப கடைசியில ஆ கடிச்சு ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கே என்னடா அப்படின்ற மாதிரி ஏதோ குத்துன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லியிருப்பா. அப்படியே ரீவன் பண்ணி ஏற்கனவே போட்ட வீடியோல அதை கட் பண்ணி போடுறேன் பாருங்க.
என்ன கடிச்சிச்சா, என்ன குத்துச்சா?
அது வரைக்கும் பொறுமையா அமைதி காப்போம்.
அப்பா என்ன கடிச்சிச்சா?
அது வரை பாத்தீங்க பாத்தீங்களா?
அப்பா அப்பா.
ஸோ இதுதான் என்ன அப்படின்னா, நான் பேசிட்டு இங்க வரேன், ஆஹ் ஐயோ ஏதோ கடிச்ச மாதிரி இருக்கே, ஏதோ குத்துன மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தேன். நான் பார்த்தேன் என்ன தெரிலங்க, ஏதோ முள்ளு குத்துன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் காலை காமிச்சா காலை காமிச்சா ஒரு சின்ன குண்டூசி இப்படி குத்துன அளவுக்கு இருந்தது. அது அப்படியே லைட்டா பார்த்தா
நான் அப்ப ஆக்சுவலா என்ன நினைச்சேன்னா, அந்த வயலுக்கு வந்து நிறைய பேர் நான் போற நாங்க போறப்பதான் ஒரு அம்மா போயிட்டு இருக்காங்க, அவங்க பையன் போறாங்க. இரண்டாவது இவர் அங்கேயே தான் முழுக்க முழுக்க ரெண்டு நாள் இருந்து அந்த வயல்லே வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இறங்கி அவ்வளவு தண்ணியில கூட இவர் தான் போயிட்டு தண்ணியில எல்லாம் இவ்வளவு தண்ணி நிக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அப்படியே கேமரால எல்லாமே ஷூட் பண்ணிட்டு இருந்தாரு. நான் இத்தனைக்கும் அந்த வரப்பு மேலேதான் நின்னுட்டு இருந்தேன், கீழே இறங்கல. ஏன்னா ஏதாச்சும் பூச்சி போட்டிருக்குன்னு இறங்காதப்பா இறங்காதப்பான்னு சொல்லிட்டு என்னை எங்கேயுமே இறங்கவே விட மாட்டாரு. இவர் தான் போயிட்டு எல்லாமே எடுத்துட்டு இருந்தாரு. நான் மேல நின்னுட்டு அந்த இடத்த ஜஸ்ட் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன்.
ஆஹ் ஒரு அஞ்சரை மணிக்கு நாங்க போறப்பெல்லாம் வெளிச்சமா தாங்க இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல பார்த்தாக்க ஒரு மாதிரி காத்து பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே ஒரு மாதிரி கிளைமேட்டும் அப்படியே இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்க என்ன பண்ணோம், அந்த அம்மா என்கிட்ட வந்து, நாங்க ஒரு வீடியோ எல்லாம் எடுத்துட்டு இருந்தாரு. அந்த அம்மா என்கிட்ட என்னம்மா ஆச்சு, என்னம்மா இந்த வயல் ஏமா அப்படி தண்ணி நிக்கிறது, இது ஏமா வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஏதோ பேச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி அவங்க பேசுறாங்களா அப்படின்ட்டு நான் கீழே நின்றுட்டு இருந்தேன்னா சரி கொஞ்சம் மேலே ஏறி போயிட்டு பேசலாம் அவங்கள்ட்ட அப்படின்ட்டு இப்படி காலை வச்சு இப்படி அடுத்த கால் எடுக்கிறதுக்குள்ள அப்படியே சுருன்னு ஏதோ குத்துச்சுங்க. குத்துணும்னு ஐயோ எனக்கு அப்படியே அச்சசெல்லாம் எனக்கு வந்து முள்ளு குத்துன மாதிரி தாங்க இருந்துச்சு. முள்ளு தான், ஐயோ முள்ளுல காலை வச்சுட்டோம் அப்படின்ட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு யோசிச்சேன்.
நான் என்ன சொன்னேன்னா,
இத்தனைக்கு நான் செப்பல் போட்டிருக்கேன், நீங்க கூட கேட்பீங்க ஏன்க்கா செப்பல் போடாமலா இவ்வளவு அந்த வயல்ல போனீங்க அப்படின்னு கேட்பீங்க. நான் வந்து நிறைய செடி கொடியெல்லாம் இருக்கு, பூச்சி போட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சேஃப்டியா ரெண்டு பேருமே செப்பல்லாம் போட்டுட்டு தான் போனோம். அதையும் தாண்டி சுண்டு விரல்ல இப்படி சுண்டு விரல் இருக்கு அப்படின்னா இந்த சைட்லங்க, இந்த சைட்ல வந்து இப்படி குத்திருச்சு.
குத்துன மாதிரி இருந்துச்சு. ம்
நம்ம செப்பல் கீழே தானே இருக்கும், இப்படி சைட்ல வந்து குத்திருச்சு.
குத்திருச்சுங்க. உனக்கு என்ன கறி வேற வேலையே இல்லையா,
இவர் சொல்லிட்டாரு முள்ளு தான்ப்பா இருக்கும், ஏதாச்சும் முள்ளு குத்தி இருக்காம.
ஆஹ் ஒழுங்கா நடக்க மாட்டியா, சும்மா சின்ன விஷயத்துக்கெல்லாம் கத்துவியா கௌரி அப்படின்னு. சரி விடுங்க அப்படின்ட்டு வந்தா திடீர்னு என்ன சொல்லுச்சு,
குத்தி ஒரு ஒரு செகண்ட் இல்லைங்க, கடுக்கடு கடுன்னு கடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. அப்படியே விறுவிறு விறுன்னு அந்த ஒரு விரலே அப்படியே கடுக்க. என்னங்க முள்ளு குத்துனாவாங்க இப்படி வலிக்கும், என்னங்க இப்படி கடுக்குது அப்படின்னா, இல்லப்பா இங்க ஏதாச்சும் இந்த நெறிஞ்சு முள்ளு இது மாதிரி ஏதாச்சும் இருக்கும், அதான் குத்தி இருக்கும். நாங்க எதுக்கும் அந்த இடத்த கொஞ்சம் பாருங்க அப்படின்னா குச்சியை வச்சு இது பூச்சி எதுவும் இருக்கோ என்னமோன்ட்டு அந்த இடத்த குத்தி குத்தி பாக்குறாரு, ஒண்ணுமே இல்லை அங்க.
குத்தி குத்தி பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே இல்ல.
ஏன்னா கிளைமேட்டும் வேற கொஞ்சம் இருட்டாகிற மாதிரி ஆயிடுச்சா, அதனால அங்க ஒண்ணும் தெரியல.
சரி எதுவும் இல்ல,
சரிவா நம்ம வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு
நடந்து வெளில வந்துகிட்டு இருக்கோம். வெளில வரப்பயே முடியல கௌரியால. ஏங்க ரொம்ப விறுவிறுன்னு வலிக்குதுங்க வலிக்குதுங்க அப்படின்னா, என்னடா வலிக்குது வலிக்குது என்ன கௌரி சொல்ற அப்படின்னு பார்த்தா, சரி அந்த
என்னால அடியே எடுத்து வைக்க முடியலங்க. இன்ன வரைக்கும் இந்த விஷயத்த வந்து எங்க அம்மா அப்பா கிட்ட யார்கிட்டயுமே நான் வந்து சொந்தக்காரங்க யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. சரி இதை போய் எதுக்கு ஒரு பெரிய விஷயமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டயுமே சொல்லவே இல்லை. இப்பதான் இதே திடீர்னு வந்து ஒரு வீடியோ எடுப்பாருன்னு அதை யோசிச்சே பார்க்கல.
என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்புறம் குத்திடுச்சு அப்படின்னு சொன்னா, சரி என்னதான் விறுவிறுன்னு இழுக்குது என்னதான் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு குடு காலை குடுன்னு பார்த்து,
அந்த வரப்புல நான் நடந்தே வர முடியல, தடுக்கி விட்டு விழுந்துட்டேன் வேற ஒரு இடத்துல அப்படியே. ஏன்னா ஒரு கால் ரொம்ப கடுக்குது, இன்னும் அடி எடுத்து நடக்கவே முடியல.
சரி என்ன பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலை எடுத்து இப்படி இப்படி அந்த இடத்துல இப்படி லைட்டா பிதுக்கி பார்க்க அந்த இடத்துல சின்னதா குண்டூசி குத்துற மாதிரி லைட்டா ரத்தம் மாதிரி வருது.
டக்குன்னு என்னன்னா பாம்பு எதுவும் கடிச்சிருச்சோ அப்படின்னு நினைச்சிட்டு இவரு கொஞ்சம் பயந்துட்டாரு. ஆஹ் ஏன்னா அந்த இடத்துல ஒண்ணுமே பூச்சின்னா என்னன்னே தெரியல, எதுவுமே இல்லை. ஆனா நான் சொல்லிட்டேன் எனக்கு எதுவுமே கடிச்ச மாதிரியே இல்லைங்க, சுருக்குன்னு டக்குன்னு வந்து ஏதோ குத்துன மாதிரி தாங்க இருந்துச்சு, எனக்கு கடிச்ச மாதிரியே இல்லை அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
உடனே என்ன ஆச்சுன்னா, நான் செக் பண்ணி பார்த்தப்ப இப்படி குத்துன மாதிரி தான் இருந்துச்சு. பார்த்தா சின்ன ரத்தம் வந்துச்சு. சரி கௌரி வா கௌரி பாத்துக்கலாம் அப்படின்னா அதுக்குள்ளேயும் முடியல. ஏங்க என்னமோ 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 பண்ணுதுங்க அப்படின்னா உடனே என்ன பண்ணேன், நான் சும்மா கையில் இந்த மாதிரி வீட்டுல இருக்க மாதிரி கையில தானே பேசுனேன்.
எனக்கு அப்படியே படபடன்னு பயமா இருந்துச்சுங்க.
நான் உடனே என்ன பண்ணேன்னா வண்டியில ஏற்றி உடனே நம்ம இது என்ன சொன்னா, ஏங்க இல்ல இல்ல என்ன ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்கன்னா, வெத்தலை சுண்ணாம்பு வச்சா சரியா போயிருப்பா, எதுவும் இருந்தாலும் சரியா போயிரும் அப்படின்னு வெத்தலை சுண்ணாம்பு வாங்கி வச்சு கௌரியால முடியல.
அந்த அம்மா சொன்னாங்க அப்படியும் சுண்ணாம்பு வைமா ஏதாச்சும்.
உடனே வீட்டுக்கு கூட வண்டியை உள்ள டேரக்டா
ஆனா பிளட் எல்லாம் எதுவுமே வரலங்க. ஒரு ஊசி மாதிரி இப்படி குத்துனது மட்டும்தான், பிளட் எல்லாம் எதுவுமே வரல.
ம்
ஆனா கடுகடுப்பு மட்டும் தாங்கவே முடியலங்க. எனக்கு அநேகமா தேலாதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அதை மட்டும் தான் நான் நினைச்சேன்.
முடியவே இல்லைன்னு சொல்லிட்டு உடனே வண்டியில கூட்டு போயிட்டு ஸ்ரீரங்கம் ஜிஹெச் இருக்கு, அப்புறம் ஜிஹெச்சுக்கு தான் கூட்டு போனேன். என்ன ஏதுன்னு தெரியல, நம்ம ஜிஹெச்சுக்கு போய் ஒரு பிரைவேட் கரெக்டா இருக்காது அப்படின்ட்டு
ஏங்க நாங்க ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சோன்னா, சுண்ணாம்பு மட்டும் வச்சுட்டு வீட்டுல இருக்க வேணாம், எந்த பூச்சி பொட்டி எதா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிட்டாக்க ஒரு இன்ஜெக்ஷன் ஊசி எதுவும் போட்டு அனுப்புவாங்க, சரியாயிடும் அப்படின்ட்டு யதார்த்தமா தாங்க நாங்க வந்து ஸ்ரீரங்கம் ஜிஹெச்சுக்கு உள்ள போனோம். உள்ள போனோம்னு நேரா நைட் டைம் வேற ஒரு ஆறு ஆறரை ஆயிடுச்சு. சரி போனோடனே எமர்ஜென்சி வார்டில் போயிட்டு உட்கார வச்சாங்க. போனோடனே என்ன கடிச்சோன்னா என்ன பூச்சி எதுன்னே தெரில சார் அப்படின்னோடனே, சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்ட்டு பிளட் டெஸ்ட் எடுத்து தான் பார்க்கணும் அப்படின்ட்டு பிளட் எடுத்து டெஸ்ட் பண்றாங்க.
பிளட்டு
எடுத்து ஒரு இருபது நிமிஷம் வச்சிருப்பாங்களாம். வச்சுட்டு அந்த பிளட்டு வந்து உறையிறத வச்சுதான் இருபது நிமிஷத்துல நார்மலா எந்த விஷக்கடி எதுவும் இல்லைன்னா அது வந்து உறைஞ்சிருமாட்டிருக்கு, அதை டெஸ்ட் பண்ணதான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடியே அலர்ஜி ஆகாம இருக்கிறதுக்கு அப்புறம் இன்னொரு இன்ஜெக்ஷன் எதுக்குன்னு தெரியல, ரெண்டு இன்ஜெக்ஷன் போட்டாங்க. போட்டுட்டு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. வெயிட் பண்ண சரி பார்த்துட்டு டேப்லெட் எதுவும் கொடுத்து அனுப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அசால்ட்டா உட்காந்துருந்தோம்.
இருபது நிமிஷம் கழிச்சு வந்து சொல்றாங்க உங்களுக்கு பிளட்டு உறையவே இல்லைங்க, ஏதோ பிளட்ல வந்து ஏதோ விஷம் இருக்கு, விஷக்கடியா தான் இருக்கு அப்படின்னு.
இருபது நிமிஷத்துல ஒரே அப்படின்ட்டாங்க.
என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ உடனே என்ன சொன்னாங்க, இதுக்கு மேல வந்து இது பார்த்தா பாம்பு கடி மாதிரி தான் தெரியுது, பட் ஆனால் பாம்பு கடியா இருந்தா கீழே ஒரு பல்லு மேல ஒரு பல்லு இப்படி இப்படி கொத்தி இருக்கும். பட் ஆனால் இது வந்து ஒரு பல் ஒண்ணுதான் கொத்தி இருக்கு. ஸோ அப்போ வந்து ஏதோ ஒரு விஷக்கடி மாதிரி இருக்கு, நீங்க வந்து திருச்சி பெரியார் ஸ்ட்ரீட்டுக்கு நீங்க அங்கே போயிருங்க அப்படின்னாங்க. அங்கே போயிருங்க அப்படின்னா
என்னடா இது, ஐயோ பசங்க வேற வீட்டுல இருக்காங்க, டியூஷன் போயிருக்கானுங்க, நாங்க சும்மா ஜஸ்ட் வயல போய் பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டியூஷன் போங்கடான்னு சொல்லிட்டு நாங்க போனோம்.
ம்
திடீர்னு இங்க போனா இவங்க என்ன சொல்லிட்டாங்க,
இந்த சம்பவம்லாம் நடந்துகிட்டு இருக்கப்ப சுத்தமா கௌரிக்கு வந்து முடியல, காலு விடு விடுன்னு இழுக்குது.
காலு கீழே தரையில வைக்க முடியல, கால் அப்படியே இழுக்குது,
அப்புறம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதுக்கு மேல நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நீங்க என்ன பண்றீங்க திருச்சி பெரிய ஆஸ்பத்திரி போங்க, இல்ல பிரைவேட் ஆஸ்பத்திரி போறீங்களான்னு கேட்டாங்க. எனக்கு எனக்கு என்ன அப்படின்னா, ஒருவேளை பாம்பு எதுவும் கடிச்சிருந்தா அதுக்கு விஷ மருந்து விஷமுறிவு மருந்தெல்லாம் வந்து பிரைவேட்ல அதிகமா கிடைக்க வாய்ப்பு இல்லை, கவர்மெண்ட்டுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க அப்படின்ட்டு, இல்லைங்க நான் திருச்சி ஜிஹெச்சுக்கே போறேன் அப்படின்னா, எதுல வந்துருக்கீங்க? டூ வீலர் தாங்க. இல்ல நீங்க டூ வீலர்ல வேண்டாம், நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் இருக்கு அதுல போங்க அப்படின்னாங்க. என்னங்க நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்னா? இல்ல இல்ல நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க, ஆக்சுவலி வந்து நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல போறப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்து முக்கியத்துவம் இருக்கும், கொஞ்சம் என்னன்னு பார்ப்பாங்க அப்படின்னாங்க.
மூச்சு வலிக்குது.
சரி அதுவும் நல்லதா அப்படின்ட்டு வண்டியில வேற பெட்ரோல் இல்லை, வண்டியில வேற பெட்ரோல் இல்லை என்னோட.
நான் போகவே மாட்டேன்ட்டேன் டாக்டர்கிட்ட சார்ட்ட.
சரி அப்புறம் நான் டாக்டர் எழுதி கொடுக்க சொல்லி எல்லாம் வாங்கிட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்கிட்ட சொன்னேன், ஏங்க இந்த வண்டி இருக்கு, நான் அங்க உங்களோட வேன்ல வந்துட்டேன் அப்படின்னா எனக்கு டிராவலுக்கு வண்டி இருக்காது, இரு இரு எனக்கு டிராவலுக்கு வண்டி இருக்காது, ஸோ அதனால நான் வீட்டில் ஏற்றி விட்றேன், நீங்க வந்து நூத்தி எட்டுல கூட்டிட்டு போங்க, ஹாஸ்பிட்டல் இறக்கணும், நான் பின்னாடியே டூ வீலர்ல பெட்ரோல் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு.
நான் இது வரைக்கும் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல போனதே இல்லை.
கௌரி நீங்க இல்லாம நான் வரமாட்டேன் அப்படின்ட்டா.
நான் ஐயோ இல்ல சார், நான் வந்து தனியாவே இது வரைக்கும்ங்க நான் வந்து ஒரு பிரெக்னன்சி டயத்துல கூட ஒரு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல எதுக்குமே நான் வந்து ஆம்புலன்ஸ்ல ஏறினதே இல்லை, போனதே கிடையாது.
என்ன சொல்றேன்னா, நான் நல்லா தாங்க இருக்கேன், கடிச்சது மட்டும் தான் வேணும் வேணும்னு இருக்கு, நான் ஒன்றும் சீரியஸ்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கேன், பரவாயில்லைங்க அப்படின்னா.
நான் இவரோட வண்டியிலே போறேங்க அப்படின்னு சொல்லிட்டேன்.
இல்ல இல்லைங்க நீங்க, நான் என்ன சொன்னா, நீ நீ பயப்படாத கௌரி, நீ வேன்ல ஏறு, நான் பின்னாடி தான் வரேன், பயப்படாதோடனே.
இவர் தான் என்னை திட்டுறாரு.
அப்புறம் வண்டியில ஏறிட்டா அப்புறம் வந்து அந்த சைலன்சர் எல்லாம் போடுறாங்க நூத்தி எட்டுல. என் கௌரி ஏங்க அதெல்லாம் போடாதீங்க பயமா இருக்கு, அம்மா இதை போட்டாதாம்மா வழி விடுவாங்க அப்படின்றாங்க டிரைவர். பிரதர் நீங்க போடுங்க பிரதர், நீங்க சீக்கிரம் கூட்டு போங்க, நான் பின்னாடியே வரேன்னா. அப்புறம் கரெக்டா கூட்டிட்டு போயிட்டாங்க.
அவர் என்ன தெரியுமா சொன்னாரு ஏறினோன்னே, அம்மா நீங்க தனியா உட்காந்துருக்கீங்களா, உங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லைல்ல அப்படின்னாங்க.
ம்
ஏன்னா எல்லாருமே அதுல ஏறுறதுக்கு பயப்படுவாங்க. ஐயோ எனக்கும் பயமாதான் இருக்கு தனியா ஏறுறதுக்கு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, சரி பரவாயில்லங்கண்ணா நான் உட்காந்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா அப்படின்ட்டு போ போனா அந்த சவுண்டை வேற போட்டாங்க.
அப்புறம் ஜிஹெச்சுக்கு போயிட்டோம், திருச்சி ஜிஹெச்சுக்கு போயிட்டோம்.
அது போட்டாதான் எல்லாருமே வேகமா ஃபாஸ்டா வழி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. பாருங்களேன், நம்ம நேரம் நம்ம எங்கேயோ போறோம், நம்ம வந்து எங்க கொண்டு போய் நம்மள விடுது பாருங்க.
திருச்சி ஜிஹெச்சுக்கு போயாச்சு. அங்க போனதுக்கு அப்புறம் அங்க அவசர உதவி இருக்கு இல்லையா, அங்க போனோன்னே அங்க ஒரு திரும்ப பிளட் எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. பார்த்தோன்னே அங்கே வந்து கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்துச்சு. ஆஹ் அந்த டயத்துக்குள்ள வந்து உறைஞ்சிருச்சு.
எல்லாமே போனோடனே ஃபர்ஸ்ட் ப்ரெஷர் செக் பண்ணிட்டாங்கங்க. ப்ரெஷர் செக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிளட்டு இது குத்தி அது ஏதோ டெஸ்ட் பார்த்தாங்க. நிறைய டெஸ்ட் டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே எடுத்து பார்த்தாங்க.
எடுத்துட்டு இப்போ வந்து கொஞ்சம் நார்மலா இருக்க மாதிரி இருக்குங்க. பட் இருந்தாலும் நீங்க ஒரு நாள் வந்து அப்சர்வேஷன்ல இருந்துதான் ஆகணும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் நேரம் கழிச்சு அந்த விஷம் தா தெரியும், ஒரு சில பேர்த்துக்கு வந்து உடனே காமிக்கும். உங்களுக்கு இப்ப கொஞ்சம் விறுவிறுன்னு வலிக்குதுன்றீங்க, பட் ஆனா பிளட்ல வந்து இன்னும் விஷத்தன்மை அதிகமா வரல, நீங்க ஒரு நாள் பெட்ல இருக்கணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் யோசிச்சு, ஆஹா அடுத்த நாள் காலையில பசங்களுக்கு ஸ்கூலுக்கு என்னடா பண்றது, சரி ஓகே எதா இருந்தாலும் நமக்கு உடம்பு தான் முக்கியம், நமக்கு உடம்பு தான் முக்கியம்னு சொல்லிட்டு கௌரி உடனே அட்மிட் போட்டு, ஏன் கேக்குறீங்க அங்க திருச்சி ஜிஹெச்சா, அங்க போய் உட்காந்தா கால் உடஞ்சவங்க, கை உடஞ்சவங்க, என்ன சொல்ல எலி மருந்து சாப்பிட்டவங்க, இறந்து வெளில போறவங்க, அதெல்லாம் பார்த்தா நமக்கு புரியாது.
ஏன்னா எக்ஸாம் டைம் வேற, என்ன பண்றது. ஆனா அங்க பாரு,
சரி ஓகே நம்ம வந்துட்டோம் இருப்போம்னு சொல்லிட்டு,
அங்க இருக்கிறதுலே நம்ம தான் கொஞ்சம் நல்லா இருக்கோன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எமர்ஜென்சி வார்டை வர ஒரு ஒரு கேஸையும் வர்றதை பாக்குறப்ப அதெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு சத்தியமா எனக்கு தைரியமே கிடையாதுங்க, அப்படி இருந்துச்சு.
ஆமா சரி ஓகே நம்ம சரி விடு அதை விடு. அப்புறம் நம்ம இருந்துட்டு ஒரு நைட்டு நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆயிடுச்சு
ஏன் கேக்குறீங்க, அப்ப நைட்டு பன்னெண்டரை மணிக்கெல்லாம் கூட்டிட்டு போய் இசிஜி எடுக்கிறாங்க, எக்ஸ்ரே எடுக்கிறாங்க. ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, எல்லா டெஸ்ட்டுமே என்ன கடிச்சிருக்குன்ட்டு பாக்கணும்ட்டு.
எமர்ஜென்சிக்கு.
ஆனா மருந்தே கொடுக்கலங்க, எந்த ஒரு மருந்துமே கொடுக்கல.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு. ஆமா
வலிக்குன்னு சொல்லிட்டு வலி டேப்லெட் கொடுத்தாங்க. ப்ரெஷர் வந்து கூட இருந்துச்சுங்க. ஏன்னா அது கடிச்சதுனால ஒரு அந்த பயம் பதட்டத்துல வந்து நூத்தி அறுபது போயிருச்சு ப்ரெஷரு. ஏன்னா நார்மல் எல்லாருக்குமே அது கூட தான் ஆகும் அப்படின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனோடனே மறுபடியும் டெஸ்ட் எடுத்தாங்க. அப்புறம் நார்மலுக்கு வந்துருச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாங்க.
என்னன்னா மூணு மணி நேரத்துக்கு ஒரு திருப்பு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டே இருப்பாங்களாம். என்ன அப்படின்னா மூணு மணி நேரம், அதாவது அது வரைக்குமே வந்து மருந்து எதுவுமே கிடையாது.
உம்
மூணு மணி நேரத்துக்கு ஒரு திருப்பு பிளட் எடுத்து பிளட்ல எந்த அளவுக்கு அந்த விஷம் இருக்குன்றத பார்த்துட்டு தான் அந்த விஷத்துக்கு தகுந்தாப்புலதான் அந்த விஷமுறிவு மருந்து தருவாங்களாட்டுருக்கு. விடிய காலைல வரைக்கும் இருந்தோம். பார்த்துட்டு ஓகேங்க இப்ப நல்லா இருக்கு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, பிளட் டெஸ்ட்லையும் நல்லா தான் வந்திருக்கு. அப்புறம் எப்படிங்க என்னங்க கடிச்சிருக்கு, என்னதாங்க பிரச்சனை அப்படின்னு கேட்டா அப்பதான் சொல்றாங்க, இது மேல ஒரு பல்லு கீழே ஒரு பல்லு, இப்படி பாம்புனா இப்படிதான் கொத்தும். இப்படி கொத்தி இருந்தது அப்படின்னா அது வந்து பாம்பு கொத்துற மாதிரி இருக்கும். இது வந்து ஒண்ணுதான் கொத்தி இருக்குன்றீங்க, ரெண்டாவது கொத்துன இடத்துல ரொம்ப விறுவிறுன்னு இழுக்குதுன்றீங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இது வந்து நட்டுவாக்களி, அதாவது கருந்தேள் இந்த மாதிரி தேள் தான் கொத்தி இருக்கும், ரொம்ப விஷம் உள்ளதுதான், அதுதான் கொத்தி இருக்கும். அதுதான் வந்து
கரெக்டா நான் சொல்றேங்க, மறுநாள் வீட்டுக்கு வந்து ஆறரை மணி வரைக்கும் அந்த கடுகடுப்பு நிக்கவே இல்லை. ஆறரை மணிக்கு அப்புறம் தான் அந்த கடிச்ச நேரம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நேரம் மறுநாள் வந்ததுக்கு அப்புறம் தாங்க அந்த விறுவிறுப்பு அந்த இது வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே கொஞ்சமா அப்படியே ரிலீஃப் ஆனிச்சு. ஹாஸ்பிட்டல்ல இருக்க வரைக்கும் என்னதான் வலி டேப்லெட் என்ன போட்டாலுமே எனக்கு கேட்கவே இல்லை. சிஸ்டர் வந்து கேட்குறேன், எல்லாரும் தூங்குறாங்க, ரெண்டு மணி ஆயிடுச்சு, என்னம்மா பண்ற அப்படின்னாங்க. இல்லை சிஸ்டர், எனக்கு இந்த கடுகடுப்பு ரொம்ப இருக்கு, வலி டேப்லெட்லாம் போட்டாலும் கேட்கல, என்னால் தூங்கலாம் முடியல, எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு. அவங்க அப்புறம் போயிட்டு என்ன நினைச்சாங்கன்னு தெரில, அவங்க ரெண்டு டேப்லெட் கொண்டு வந்தாங்க. அநேகமா அது ஒன்று தூக்க மாத்திரையா இருக்கும், ஒன்று மரத்து போற டேப்லெட்டா இருக்கும் நான் நினைக்கிறேன். அதை போட்டதுக்கு அப்புறம் தான் நான் என்னையே அறியாம வந்து ஒரு அஞ்சு மணி வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அசந்து தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் டாக்டர்லாம் வர்றதுக்கு ஒரு பத்து மணி ஆயிடுச்சு. பார்த்துட்டு அதுக்கப்புறம்
வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க டிஸ்சார்ஜ் ஆகிக்கணுட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தா வீட்டுக்கு வந்து நான் இப்போ ஒரு நாள் முந்தானத்துக்கு வரைக்குமே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஃபர்ஸ்ட் இருந்த நாளை விட கொஞ்சம் கம்மியாயிருச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு அப்படின்னாங்க. கடைசியில பார்த்தா அது தேள் தான் கடிச்சிருக்கு. தேள் கடிச்சா மட்டும்தான் அந்த அளவுக்கு அந்த விஷத்தன்மை இருக்குமாமா. ஆஹ் என்ன சொல்றது, நமக்கு வந்து இது என்னன்னே எடுத்துக்கிறதுனே தெரியல எனக்கு.
ஏன்னா இவரு தான் அந்த வயல்ல எல்லாம் போய் போய் நிப்பாரு, இவரே வந்து போட்டு கடி
ஒரு வயலை சுத்தம் பண்றதுக்கு புல்ட்ராஸ் ரோட்டு நான் தரையில நின்னுக்கிட்டு அவ்வளவு வேலை, எவ்வளவு நாள் போயிருக்கேன்.
அதான். ஆனா எதுவா இருந்தாலும் எனக்கு தான் நடக்கணும்னு விதி இருக்கோ என்னமோ தெரியல.
இதுல வந்து எனக்கு என்ன தெரிஞ்சுச்சுன்னா, கௌரி ரொம்ப சேஃபா தான் ஹேண்டில் பண்ண மாட்டேங்குது. நான் சொல்லிட்டேன், இன்னொரு புது வயல் இருக்கு, அது ரெடி ஆகுறதுக்கு மார்ச் ஏப்ரல் ஆகும்.
அப்படிலாம் இல்லைங்க.
நான் சொல்லிட்டேன், இனி எதுனாலுமே
அப்ப இப்ப என்ன அதுக்காக அங்க போய் பார்க்காமலே இருக்கலாமா? ஒரு இதெல்லாம்
அது நீ வேண்டாம், நீ வீட்லயே இரு. இல்லைங்க என்னன்னா
இல்ல இல்ல இதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
சரி விடுங்க,
இப்ப ஒரு டைம் ஆயிடுச்சு அதுக்குன்றதுக்காக மறுபடியும் அதே மாதிரிதான் நடக்கும், அந்த இடத்துக்கே போக கூடாது அப்படிலாம் சொல்லிட்டு யாராச்சும் இருப்பாங்களாங்க?
இது என்ன அப்படி இல்ல, என்னன்னா என்ன நடக்குது,
ஒரு சிலர்லாம் வயலுக்கு காவலுக்கு நைட்ல எல்லாம் வயல்லே கூட இருக்காங்க, தூங்குறாங்க, பண்றாங்க. எவ்வளவு பேரு போயிட்டே இருக்காங்க. ஒரு அந்த அம்மா சொல்றாங்க, நான் வருஷ கணக்கா இதுலயேதான் நடக்கிறேன், போறேன், வர்றேன், எனக்கெல்லாம் எதுவுமே கடிச்சது இல்லையே அப்படிங்கிறாங்க.
எனக்கு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டாங்க, பாம்பு எதுவும் கடிச்சிருச்சா, பாம்புலயும் நிறைய பாம்பு இருக்கு, நல்லா விஷமுள்ள பாம்பு, விஷமுள்ள பாம்பு நல்ல பாம்பு எதுவும் கடிச்சிருந்துச்சுன்னா என்னடா பண்றதுன்னு நான் அந்த நேரத்துல எவ்வளவு துடிச்சு போயிட்டாருங்களா.
ஒண்ணும் இல்ல, நடக்கிறது எதுவா இருந்தாலும் நல்லதுக்கேன்னு நினைச்சுக்க வேண்டியதான். இவரு பாவங்க, எனக்கு வலியோட வேதனை, இவருக்கு என்ன.
ஐயோ எனக்கு என்ன கடிச்சுன்னு பார்த்தா கூட இதுதான் கடிச்சிருக்குன்னு டாக்டர் சொல்ல, என்ன கடிச்சிச்சுன்னே தெரியல, விண்ணு விண்ணு இழுக்கவும் பாம்பு தாண்டா கடிச்சிருச்சு, ஐயோ உடனே காப்பாத்துண்டா அப்படின்ட்டு எனக்கு
நான் அழுதுட்டேன். ஏன்னா என்னால ஒரு ஓரளவுக்கு நான் வந்து எவ்வளவு வலியா இருந்தாலும் தாங்கிக்கிற ஆளுதான். ஆனா என்னாலே தாங்க முடியாம நான் அழுதுட்டேன்னா பாத்துக்கோங்களேன். அதை இவர் பார்த்துட்டே இருந்தாரா பக்கத்துல.
ஸோ அது வந்து
இவரு தாங்கிக்கவே முடியல.
ஹாஸ்பிட்டல்ல வேற நம்ம தங்க இருந்தப்ப ஒரு நாள் ஃபுல்லா நைட்டு நைட்டு போயிருந்தோம். அடுத்த நாள் நைட் வரைக்கும் இருக்கிறப்ப எல்லா பேருமே நீங்க தாங்க, நீங்க ஏன் எங்க இருக்கீங்க, எங்கே இருக்குன்னு நிறைய பேர் வேற கேள்வி வேற. நம்ம அவங்களுக்கு தான் என்னடா பதில் சொல்றதுன்னு தெரியாம, என்னடா நேத்தி வரைக்கும் வீடியோ போட்டிருந்தோம்,
ஏன் இதனால என்ன இருக்கு, ஏன் நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம ஆகாதா, ஹாஸ்பிட்டல் போக மாட்டோமா, உடம்பு சரியில்லாமா ஹெல்த் ப்ராப்ளம் சொல்லிக்க வேண்டியதானே.
அப்புறம் அந்த மாதிரி இந்த மாதிரி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொன்னோம்.
இல்ல நம்ம ஃபாலோவர்ஸ் பொண்ணு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருந்தாங்க சிஸ்டரு, அவங்க நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்பா இருந்தாங்க.
கூட இருந்து என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டாங்க.
இவங்க உம்
சரி, இதுதாங்க விஷயம். இதனாலதான் வந்து கொஞ்சம் வீடியோ அப்படியே கொஞ்சம் டிலேவா இருந்தது. அந்த நேரத்துல என்னோட மனநிலைமை இருக்கு பாத்தீங்களா, ஐயோ சொல்ல வார்த்தை இல்லை, ஏடா இப்படி ஆயிடுச்சு, என்ன அடுத்த நிமிஷம் என்ன ஆக போகுதுன்றது அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. அந்த மாதிரிதான் இருந்தது. சரி ஓகே, நேரம் சரியில்லையா என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல.
ஃபுல்லா பசங்க நினப்புதான்.
சரி ஓகே, நம்ம இனிமே வந்து கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும், பார்த்து தான் நடந்துக்கணும், அதுக்கு தான் சொல்லணும். இந்த விஷயம் யாருக்குமே
அப்படிலாம் இல்லைங்க, எது நடக்கணும், நம்ம எவ்வளவுதான் சேஃப்டியா இருந்தாலும் நமக்கு என்ன நடக்கணுமோ அது வந்து நடந்துகிட்டு போய்கிட்டே தான் இருக்கும். பெருசா இல்லைல்ல எதுவுமே, சரியாயிருச்சு.
விஷயம் என்ன அப்படின்னா, இந்த
முத நாள் போனோம், மறுநாள் ஒன்றும் இல்லை. அந்த கடிச்ச நேரம் தானே
ஒண்ணு இல்ல ஓகே, அந்த விஷத்தன்மை கொஞ்சம் சின்னதா இருந்த வரைக்கும் ஓகே. இது பெரிய ப்ராப்ளமா இருந்தா என்ன பண்றது,
சரி. கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா தேள் இது மாதிரி கடிச்சா நல்லதுன்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. ஆஹ் ஏதோ ஒரு சிலர்லாம் சொல்றாங்க, இவங்களுக்குலாம் வந்து தேள் க ஒரு டைம் கடிச்சுன்னா அந்த விஷத்தன்மை உடம்புல சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து எப்பயுமே ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை எதுவுமே வராது அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்குறப்ப எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு. சரி பரவாயில்ல, அந்த வலியை தாங்கிக்கிட்டோம் இது சரி. இதெல்லாம் சொல்றப்ப எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு.
என்ன சந்தோஷமா இருக்கு, அதுக்குன்னு தேலை விட்டு கடிக்க வச்சுக்குவியா? ஏதோ நான் என்ன சொல்றேன், தலைக்கு தலைக்கு வந்து தலை போட போனதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
மனசை தேத்திக்க வேண்டியதுதான்.
ரைட்டு, அவ்வளவுதான். சரி ஓகேங்க.
ஏற்கனவே நாங்க வந்து அந்த வயல் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை பாக்குறதுக்காக போனா அங்க போன இடத்துல மறுபடியும் இந்த மாதிரி ஆகுது.
ஆமா,
அது ஏதோ அது நமக்கு வேணான்ற மாதிரியே அது இருக்குமோ என்னமோ தெரியலங்க.
இல்ல இல்ல அந்த இடம் வேண்டாம் தான், இன்னொரு இடம் இருக்கு, அதுக்கு ஏப்ரல் ஆகும், பார்ப்போம். அது வரைக்கும் வேற ஏதாவது பண்ணணும். ஆஹ் அதுக்குள்ளேயே இந்த மாதிரிலாம் வரப்ப நம்ம என்னதான் பண்றது? உங்களோட பிளெஸிங்னாலையும் நாங்க நல்லா இருக்கோம்.
இதை விட என்னன்னா இதெல்லாம் போக எனக்கு பிளட்டு வேற அங்கங்க டெஸ்ட்டுக்கு இந்த கையில மட்டுமே ஒரு நாலஞ்சு டைம் குத்திட்டாங்க.
ஆமா, இந்த பிளட் எடுத்து மூணு மணி நேரத்துக்கு ஒரு திருப்ப பிளட் எடுக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பிளட் வந்து கௌரிக்கு நரம்பு சரியா கிடைக்காது எப்பொழுதுமே. இங்க குத்தி அங்க குத்தி அங்க குத்தி கையே வெறும் ஊசி ஊசியா குத்தி,
இந்த கையில ஒரு அஞ்சு இடத்துல குத்தி இருப்பாங்க, இங்க ஒரு அஞ்சு இடத்துல குத்தி இருப்பாங்க. அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு சில இடத்துல அப்படியே கருப்பா நல்லா டார்க்காவே அங்க தெரியல.
அது அங்கே தெரியல. இங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன குத் என்ன சொல்ற, சரியா குத்த முடியாம நரம்பு தெரியாம அங்கங்க குத்துனது அப்படியே விட்டுட்டாங்க. இங்க பார்த்தா அங்கங்க ரத்தம் கட்டிக்கிச்சு. அப்புறம் அதுக்கு தனியா ஆயில் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டு கரைச்சி,
நல்லா சூடா தேய்ச்சி விட்டு சுடு தண்ணி வச்சு
எனக்கு என்ன அப்படின்னா ஒருவேளை கடிச்சதோட விஷத்தோட தன்மை தான் இப்படிலாம் இருந்துருச்சான்னு எனக்கு ஒரு மாதிரி நினைக்க தோணுது. பாருங்களேன் என்ன பண்றது. சரி ஓகே, நடக்கிறதெல்லாம் நன்மைக்குன்னு நினைச்சிட்டு போய் கடந்து போயிட வேண்டியதுதான். பார்த்து சேஃபா இருங்க. ஏன்னா நாங்க இவ்வளவு இதா இருக்கிறப்பே இப்படி நடந்துகிட்டு இருக்கு. உங்களோட அன்பும் ஆதரவும் அது மட்டும்தாங்க நம்மளை இந்த அளவுக்கு நல்லா வச்சிருக்கு. நிறைய பேர் பிளஸ் பண்ணிருக்கீங்க. நம்ம சந்தோஷமா இருந்தப்பயும் சரி, நம்ம ரொம்ப சோர்வா இருக்கிறப்பயும் சரி, நமக்கு உடம்பு முடியாம இருக்கிறப்பயும் சரி, நீங்களாம் கொடுக்குற அந்த சப்போர்ட் தான் நம்மளை அப்படியே ஓட வச்சுட்டே இருக்கு. ஆனால் நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் பார்த்துருந்தீங்க, நிறைய பேர் வந்து என்ன ஏதுன்னு கேட்டிருந்தீங்க. விசாரிச்சவங்களுக்குலாம் ரொம்ப நன்றி, தேங்க்யூங்க. சரி, அடுத்த ஒரு நல்ல கலகலப்பான வீடியோவில் சந்திக்கலாம்.